நம்ம அன்றாடம் எதை சர்வ சாதாரணமா சின்ன விஷயமா நம்ம நினைக்கிறோமோ இதெல்லாம் ஒரு விஷயமா. நாம இன்னொருத்தருக்காக துவா செய்யறது பெரிய மலையை புரட்டக்கூடிய காரியம் எல்லாம் இல்லை. சர்வ சாதாரணமா துவா செய்யலாம். சீக்கிரம் நாம பள்ளிக்கு வருவது என்பது முடியாத காரியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே போல அல்லாஹுடைய மார்க்கத்துல தர்மம் கொடுப்பது என்பது முடியாத காரியம் கிடையாது, எல்லாம் முடியுதுதான். ஆனால் அதை அல்லாஹுக்காக வேண்டி இறை பக்தியோடு பயபக்தியோடு செய்யக்கூடிய நேரத்துல அந்த வானவர்களுடைய பிரார்த்தனை நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், இதற்காக தான் ஹதீஜா நாயகி முதற்கொண்டு பெரும் பெரும் சஹாபாக்கள் கூட போட்டி போட்டுக் கொண்டு அவர்கள் முன் வந்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அளித்திருக்கக்கூடிய அற்கொடைகளிலேயே ஈடு இணை அற்றதும் மிக பெரியதுமாய் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தி வருகிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது நாம் நன்மையான காரியங்களோடு ஒன்று இருக்க வேண்டும் என்பதற்காகவும், அப்படி நீங்கள் நன்மையில் தொடர்ச்சியாக இருந்தால் உங்களுக்கு அளப்பரிய நன்மை கிடைக்கிறது. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நன்மை என்பது அது ஒரு குறிப்பிட்ட அளவில் நின்று விடாது, அதை கடந்து மென்மேலும் அதிகமான நன்மைகளை நீங்கள் சம்பாதிக்கலாம் என்றுதான் இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. அதுல சில விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அது மாதிரி வாய்ப்பு, அது மாதிரியான ஒரு அமைப்பு வேறு எந்த நன்மையிலும் நமக்கு கிடைக்காது. அப்போ அல்லாஹ் அரிதிலும் அரிதாக எதை நமக்கு கொடுக்கிறானோ அந்த விஷயத்தை, அந்த வாய்ப்புகளை முறையாக நாம் பயன்படுத்தி கொண்டோமே ஆனால் உண்மையிலேயே நாம் வாழ்நாள் முழுவதும் சில விஷயங்களை செய்தும் சாதிக்க முடியாது. அந்த ஒரு வாய்ப்பில் நாம சாதித்து விடலாம். இதைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பு அல்லாஹ் கொடுப்பது எதுவென்று சொன்னால், இந்த உலகத்திலேயே மனிதர்களை விட சிறந்த படைப்புகளாக நமக்கு மார்க்கம் சொல்லுகிற ஒரு படைப்பினம், மனிதர்கள் எந்த இடத்தில் தோற்று போகிறோமோ அந்த இடத்தில் கூட தோற்காமல் அல்லாஹினுடைய கட்டளையை முறையாக செயல்படுத்தி அல்லாஹ் விதிக்கிற எல்லா விஷயங்களையும் எடுத்து நடக்கிற ஒரு படைப்பினம் தான் வானவர்கள், மலக்குமார்கள் என்பவர்கள். இந்த மலக்குமார்களை பொறுத்தவரை இவர்கள் அதிகமாக தொழக்கூடியவர்கள், அதிகமாக அல்லாஹுவை துதிக்கக்கூடியவர்கள், அவனை புகழக்கூடியவர்கள். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த படைப்பினம் மிகவும் சாதாரண ஒரு படைப்பினமாக இருக்கிற ஒரு மனிதனாகிய நாம், நாம சாதாரணமாக தான் இருக்கிறோம். அஞ்சு வேளை தொழக்கூடியவங்களா இருக்கிறோம், நம்மால் இயன்ற தர்மத்தை செய்கிறோம், ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறோம். இன்னும் சற்று அதிகமாக சொல்ல போனால் அல்லாஹ் சொல்கிற விஷயங்களை, நபி காட்டிய வழிமுறைகளை பேணி நடக்கிறோம்.
அவ்வளவுதான். இப்படிப்பட்ட ஒரு சின்ன ஒரு படைப்பினத்திற்காக வேண்டி மிகப்பெரிய உயரிய படைப்பினம் பிரார்த்தனை செய்கிறது என்று சொன்னால் இது வந்து உலகத்தின் பார்வையிலையும் அசாதாரணமான ஒரு காரியம்தான், மறுமையினுடைய பார்வையிலும் அசாதாரணமான காரியம்தான். ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், மலக்குமார்களுடைய பிரார்த்தனை என்பது நமக்கு நன்மையோடு மட்டும் நிற்காது. எப்பொழுதெல்லாம் நாம் நேர்வழியிலிருந்து விலகி வழிகேட்டின் பக்கம் செல்கிறோமோ, இதுதான் மார்க்கம் என்று தெரிந்திருந்தும் கூட சில நேரங்களில் சைத்தானுடைய ஊசலாட்டத்தின் காரணத்தினால் நன்மையிலிருந்து தீமையின் பக்கம் போவோம் அல்லவா, மனிதன் என்கிற அடிப்படையில. அந்த தவறை கூட செய்ய விடாமல் நம்மை தடுக்கக்கூடிய ஒரு மூக்கணங்கயிறாக வானவர்களின் பிரார்த்தனை திகழ்கிறது. இதை நீங்கள் குர்ஆனிலே பார்க்கலாம். அல்லாஹ் சொல்கிறான், யாரெல்லாம் முறையாக அல்லாஹ்வை துதித்து தஸ்பீஹ் செய்கிறார்களோ அந்த மனிதர்களுக்கு அல்லாஹும் அருள் புரிகிறான். வ மலாயிகத்துஹு, மேலும் அவனுடைய மலக்குமார்கள் வானவர்களும் அந்த மனிதனுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். எதற்கு அந்த பிரார்த்தனை தெரியுமா? அந்த பிரார்த்தனையினால் என்ன கிடைத்து விட போகிறது என்று சொன்னால், லியுக்ரிஜக்கும் மின துலுமாத்தி இலன் நூர், அவர்களை, அந்த மனிதர்களை வழிகேட்டிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வருவதற்காக தான். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். மலக்குமார்களுடைய பிரார்த்தனை பல நன்மைகளை நம்ம கொடுக்கிறது. அதுல மிக மிக முக்கியமானது எதுவென்று சொன்னால், யாரெல்லாம் இன்றைக்கு தவறான கொள்கையில் இருந்து கொண்டு நேர்வழி கிடைக்கவில்லை என்று கவலைப்படுகிறோமோ, யாரெல்லாம் அந்த நேர்வழி தெரிந்திருந்தாலும் கூட இதுதான் சரியான மார்க்கம் நமக்கு தெரியும், தெரியாமலாம் இருக்காது, தெரிஞ்சிருந்தாலும் நம்ம அதுக்கு போறதுக்கு பல தடங்கல்கள் சிக்கல்கள் நமக்கு இருக்கும். குடும்பங்கள் என்கிற கோணத்துல அது வரலாம், அல்லது தொழில் என்கிற அடிப்படையில் வரலாம். இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால் எப்படி வந்தாலும் சரி, இந்த மலக்குமார்களுடைய பிரார்த்தனை நமக்கு கிடைத்து விட்டால் அதில் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு நன்மை என்னவென்று சொன்னால், மின துலுமாத்தி இலன் நூர், நீங்கள் வழிகேட்டில் இருந்து வெளிச்சத்தின் பக்கம், அசத்தியத்திலிருந்து சத்தியத்தின் பக்கம், தீமையிலிருந்து நன்மையின் பக்கம் செல்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப இது நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பு போல. இது அவ்வளவு இலகுவாக யாருக்கும் கிடைத்து விடாது. எவ்வளவோ படித்த பட்டதாரிகளாக இருக்கிறார்கள், ஆனால் அசத்தியத்தில் தான் இருக்கிறார்கள். அவங்க சத்தியத்தின் பால் அவங்களால வர முடியவில்லை. ஆனா நமக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுத்து விட்டான், அல்லது கொடுப்பதற்கு மலக்குமார்களுடைய பிரார்த்தனை என்கிற ஒரு வாய்ப்பை நமக்கு காத்திருப்பில் வைத்திருக்கிறார். அப்ப இதை நம்ம எப்படியெல்லாம் பெறலாம் என்று சொன்னால், இதை பெற்றுக்கொண்டால் இப்படிப்பட்ட நன்மை இருக்கிறது என்பது ஒரு புறம். இதை எப்படி பெறுவது? மலக்குமார்களுடைய பிரார்த்தனைக்கு ஏதாவது தொகை இருக்கிறதா? ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து அப்படி பிரார்த்தனை பெற முடியுமா? இல்லை. ரொம்ப ரொம்ப இலகுவாக நம்ம எதையெல்லாம் இஸ்லாம் ஒரு வரியில சொல்லி இருக்கிறதோ அந்த காரியங்களை எடுத்து செஞ்சாலே போதும், வானவர்களுடைய பிரார்த்தனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம்.
அவ்வளவு சுலபமா எங்கேயும் தேடி அதை படிச்சு அதுக்கு ஏதோ பண்ணணும் போல, சொத்தை எல்லாம் தியாகம் பண்ணாதான் மலக்குமார்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள் என்றெல்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சுலபம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், சஹீஹுல் புகாரியிலே நீங்கள் படிக்கலாம், எந்த ஒரு அடியான் சுபுக நேரத்தை அடைந்தாலும் காலையில் அவன் எழுந்தாலும் அவனுக்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு வானவர்களை சுமத்தி விடுகிறான். அந்த இரண்டு வானவர்களில் ஒருவர் என்ன பிரார்த்தனை செய்கிறார் என்று சொன்னால், அல்லாஹும்ம இறைவா, அஅத்தி முன்ஃபிகன் ஹலஃபன், உன் பாதையிலே உனக்காக வேண்டி யார் தர்மம் செய்கிறாரோ அப்படி தர்மம் செய்யக்கூடிய மனிதருக்கு நீ நன்மையை வழங்கி விடியா அல்லாஹ் கேட்கிறார். கேட்கக்கூடிய ஆள் வந்து சாதாரண ஆள் கிடையாதுங்க. நாம நமக்கு மத்தியில சொல்லிக்கிறோம். நம்முடைய நண்பர்களை பார்த்தாலும் கூட பேசி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இதெல்லாம் விசாரிச்சுட்டு கடைசியில கொஞ்சம் எனக்காக துவா செய்யுங்க என்று சொல்வது வழக்கம். இப்போ இந்த வானவர் என்ன செய்கிறார் என்றால், நீங்க போய் வானவரை பார்த்து பேச முடியாது, கண்ணால் பார்க்க முடியாது, அது ஒரு மறை உலகம்தான். ஆனால் அவர்களுடைய பிரார்த்தனை நம்மை தேடி வருகிறது. நீங்க போய் தேடி அவர்கிட்ட போய் முறையீடு செய்ய தேவையில்லை, அவர்களே நம்மை தேடி வருகிறார்கள். எப்பொழுது என்று சொன்னால், நாம் செய்கிற தர்மத்தின் மூலம். யார் அல்லாஹுக்காக செய்கிறார்களோ, சடங்குக்காக வேண்டி, சம்பிரதாயத்துக்காக வேண்டி, அல்லது இன்னொரு நபருடைய முகத்துக்காக வேண்டி செய்தால் அதற்கு வானவருடைய பிரார்த்தனை கிடைக்காது. முழுக்க முழுக்க அல்லாஹுடைய முகத்தை நாடி யார் தர்மம் செய்கிறார்களோ அந்த மனிதருக்கு அந்த மலக்கு பிரார்த்தனை செய்கிறார். அஅத்தி முன்ஃபிகன் ஹலஃபன், இறைவா இந்த தர்மம் செய்தவருக்கு உன்னுடைய நன்மையை குடுயா அல்லாஹ் என்று கேட்கிறார். இன்னொரு மலக்கு என்ன செய்வார் தெரியுமா? மலக்குமார்களுடைய பிரார்த்தனை என்பது நமக்கு பெரும்பாலும் சாதகமாகவும் அமைகிறது. நாம் செய்யக்கூடிய சின்னஞ்சிறு தவறுகளின் காரணத்தினால் நமக்கு அது பாதகமாகவும் அமைகிறது. இரண்டாவது மலக்கினுடைய வார்த்தை அதுதான். இரண்டாவது வானவர் துவா செய்கிறார், அல்லாஹும்ம இறைவா, ஆத்தி மும்சிகன் தலப்பன், யாரெல்லாம் உன்னுடைய பாதையில் தர்மம் கொடுக்காம தடுத்து வைத்துக் கொள்கிறானோ அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு உன்னுடைய நாசத்தை நீ அதிகப்படுத்தி விடியா அல்லாஹ். யோசிச்சு பாருங்க, ரெண்டுல இருந்து தப்பிக்க முடியுமா? நாம தர்மத்தை கொடுக்கும் பொழுது நமக்கு உள்ளூர கிடைக்கிற ஒரு ஆத்ம திருப்தி, அல்லாஹ்விடத்துல கிடைக்கிற நன்மை அது தனி. ரெண்டாவது, நீங்க அதாவது நடப்புலே பாத்தீங்கன்னா இதுதான் உண்மை. யாரும் எந்த ஒருத்தருங்க நமக்கு தெரிஞ்சு யாரையுமே பார்த்ததில்லை. தர்மம் அடிக்கடி கொடுங்க கொடுங்கன்னு சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் வசூல் அதுன்னு அறிவு பண்றாங்க. தர்மம் கொடுத்து கொடுத்து என் சொத்தெல்லாம் தீர்ந்து போயிருச்சு, தர்மம் கொடுக்கறனால எனக்கு மனசெல்லாம் சுருங்கி போயிடுச்சு, தர்மம் கொடுத்து என்னுடைய வாழ்க்கையை ரொம்ப நொடிச்சு போயிடுச்சு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் உலகத்துல யாரா இருப்பாங்களா?
மற்றவர்களை விடுங்க, முஸ்லிம்களை நான் கேட்கிறேன், நமக்கு அப்படி ஃபீலிங் இல்லை, உங்களுக்கு அப்படி எந்த விதமான ஒரு யோசனையும் இல்லை, எவருக்கும் இல்லை என்று சொன்னால் அதுதான் விஷயம். நம்ம அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கும் போது அந்த மலக்கினுடைய பிரார்த்தனை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். மலக்கு பிரார்த்தனை செஞ்சுட்டா அவ்வளவுதானுங்க, வேற யாரு செய்யணும் சொல்லுங்க? நம்ம செய்யறதை விட, நமக்காக வேண்டி நம்முடைய சொந்த பந்தங்கள் செய்வதை விட வானவர் செய்கிறார் என்று சொன்னால் அவ்வளவுதான். அல்லாஹ்விடத்துல அடுத்து பிரார்த்தனை ஏற்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு தான் பாக்கிய ஒழிய வேறு எந்த தடையும் இல்லை என்று நம்ம வந்து தைரியமாக சொல்லலாம். அதே நேரத்தில் நம்ம கொடுக்காமல் தடுத்துக் கொள்கிற ஒரு சூழலிலே நமக்கு எதிராக அவர் செய்கிற பிரார்த்தனை என்பது மிக நாசத்தை நமக்கு ஏற்படுத்தி விடுகிறது. தர்மம் கொடுக்கிற அந்த சிந்தனையே இல்லாத ஆட்களை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், எந்த நேரமும் டென்ஷனாக தான் இருப்பாங்க. அல்லாஹ்வினுடைய அந்த வானவர்கள் செய்கிற அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சோ என்னமோ தெரியல, தர்மம் கொடுக்கறதுக்கு மனசு இல்லைன்னு வைங்களேன், பார்த்தாலே அப்படியே புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். கோடி கோடியா வருமானம் வந்துடும், பேங்க் அக்கௌண்ட்ல எல்லாம் லட்சக்கணக்கில் பணம் இருக்கும், வீட்டுல நிறைய பொருளாதாரம் இருக்கும், ஆனால் மன நிம்மதி இருக்காது, ஒரு சந்தோஷமே இருக்காது. யாரை பார்த்தாலும் விழுந்துகிட்டு ஒரு சகஜமான ஒரு மனப்பான்மையை அல்லாஹ் அவர்களிடமிருந்து எடுத்து விடுகிறார். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஅம்மாமன் அஅத்வா வத்தகா, யார் அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்து இறைவனுடைய அச்சத்தோடு நடந்து கொள்கிறாரோ, வ சத்தக பில் ஹுஸ்னா, மேலும் உண்மையான விஷயங்களை நல்ல விஷயங்களை மெய்ப்படுத்துகிறாரோ, ஃபசனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அப்படிப்பட்ட மனிதனுக்கு நாம் இலகுவான காரியத்திற்கு வழிகாட்டுகிறோம். தர்மம் செஞ்சு கரெக்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இலகுவானதை நான் காட்டுறேன்னு அல்லாஹ் சொல்றான். அதே போல இன்னொரு மனிதனை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது, வ அம்மாமன் பகில வஸ்தக்னா, இன்னொரு மனிதன் எப்படி இருக்கிறான் என்று சொன்னால் கஞ்சத்தனம் செய்கிறான், அவன் மிகப்பெரிய ஒரு ஆணவத்தோடு நடக்கிறான். வ கஸ்ஸப பில் ஹுஸ்னா, நல்ல விஷயத்தை பொய் என்று கருதுகிறான் என்றால் ஃபசனு யஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, அவனுக்கு கடினமானதை நாம் காட்டி விடுவோம் என்று அல்லாஹ் சொல்றான். இதான் வித்தியாசம். நல்லதை செஞ்சு நம்ம நன்மையான காரியங்களை செய்தா வானவருடைய பிரார்த்தனை நமக்கு அல்லாஹ் இலகுவை கொடுத்துருவான், நல்ல நிம்மதியா இருக்கலாம். ஆனால் தீயதை செய்தால், தர்மம் கொடுக்காமல் இருந்தால் மலக்குமாரினுடைய பிரார்த்தனையும் கிடைக்காது. ஃபசனு யஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, கடினத்திற்கு தான் அல்லாஹ் வழிகாட்டுவான். நம்ம போய் முடிகிற இடம் நாசமா தான் இருக்கும், நாம் போய் சேருகிற இடம் மிக மோசமானதாக தான் இருக்கும் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்போ இந்த வானவர்களுடைய பிரார்த்தனை பெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற மிக சிறந்த ஒரு சாதனம் எது என்று சொன்னால், நாம் அன்றாடம் செய்கிற தர்மம் தான், அல்லாஹுக்காக செய்கிற தர்மம். அந்த தர்மம் சிறியதோ பெரியதோ, அல்லாஹுடைய தூதர் சொன்ன அடிப்படையில நீங்கள் தர்மம் செய்து விட்டால் மலக்கு உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார். இது முதல். இரண்டாவது என்ன என்று சொன்னால், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகான வாய்ப்பினை நமக்கு சொல்லி தருகிறார்கள். அது பல நபர்களுக்கு வாழ்க்கையில் முன்னால் நடந்தும் இருக்கிறது. சஹீஹுல் புகாரியிலே நீங்கள் பார்க்கலாம், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்காக வேண்டி உணவு தட்டை உணவோடு எடுத்துக்கொண்டு வருகிறார்கள், குடிக்கிற பானத்தையும் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை அழைத்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இதோ ஹதீஜா அம்மையார் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்கு உணவுகளை அவர்கள் எடுத்துக் கொண்டு வருகிறார்கள், அவருடைய இறைவன் இவருக்கு சலாம் சொன்னான் என்று கூறுங்கள். அழகான வாய்ப்பு ஹதீஜா அம்மையாருக்கு அல்லாஹ் கொடுத்தனா, அவருடைய இறைவன் அல்லாஹ்வே இவருக்கு சலாம் சொல்லுகிறார். அதாவது நாம மனிதர்களுக்குள்ள சலாம் சொல்வது பிரார்த்தனை, மலக்கு நமக்கு சலாம் சொல்வது பிரார்த்தனை, இறைவன் நமக்கு சலாம் சொல்வது என்பது நமக்கு செய்கிற அருட்கொடை, அவன் கொடுக்கிற அருள். அல்லாஹ்வுடைய சலாம் இவர்களுக்கு கிடைக்கிறது. வ மின்னி, மேலும் நானும் சலாத்தை அவர்களுக்கு சொன்னேன் என்று சொல்லுங்கள். ஏனென்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இவங்க பார்த்து பேச முடியாது, இவங்க பார்க்க முடியாது, இறை தூதர் பார்க்கலாம். அதனாலதான் அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க, என் சார்பா சலாம் சொல்லுங்க. அது மட்டுமல்ல, வ பஷீர்ஹா, மேலும் அவர்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்லுங்கள், நாளை சொர்க்கத்திலே ஒரு மாளிகை இருக்கிறது, அந்த மாளிகை எப்படிப்பட்டது என்று சொன்னா மின் கசபின், அது முத்துக்களால் மின்னக்கூடிய ஒரு மாளிகையாக இருக்கிறது. வலா சஹ்பஃபி, அதிலே எந்த விதமான கூச்சலும் இருக்காது. மேலும் அதிலே நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதில் எந்த விதமான கலைப்பும் இருக்காது என்று அல்லாஹ்வுடைய மலக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இதுதான் யதார்த்தம். இவங்க செய்கிற அந்த நல்ல காரியம், ஹதீஜா அம்மையாருடைய உழைப்பு, அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்பத்துல அவங்க இஸ்லாத்தை வந்து சொல்லும் பொழுது அவங்களுக்கு கொடுத்த தைரியம், இவங்க கொடுத்த தர்மம், இது எல்லாம் சேர்த்து எப்படி கிடைக்கிறது என்று சொன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு வானவருடைய பிரார்த்தனையாக அவர்களுக்கு கிடைக்கிறது. இதுக்கு எவ்வளவு கோடி கொடுத்தாலும் தகும் இல்லைங்க. நீங்க பத்து கோடியை கொண்டு போய் கொடுத்தாலும் இந்த பிரார்த்தனைக்கு ஈடாகுமா? அதான் விஷயம். நம்ம சகஜமா இன்னைக்கும் கூட பெறலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே நீங்கள் பார்க்கலாம். அதாவது எந்த ஒரு மனிதன் தனக்காக துவா செய்வது என்பது அது இயல்புதான். நம்ம தொழுது அல்லாஹ்விடத்துல கேட்போம், அது யதார்த்தம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற இந்த திட்டம் இருக்கு பாருங்களேன், இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப நமக்கு பெனிஃபிட் அதிகமா கொடுக்கும். ஒரு முறை சஃப்வான் இப்னு அப்துல்லா என்கிற தாபி, இவர் ஷாம் தேசத்திற்கு செல்கிறார். அப்படி செல்லும் பொழுது அங்கே உம்மு தர்தா என்கிற ஒரு பெண்மணி, இவர்கள் அபூ தர்தாவினுடைய மனைவி, உம்மு தர்தாவை பார்க்கிறார்கள். பார்த்துட்டு அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது கேட்கிறாங்க, எங்க அபூ தர்தா எங்கன்னு கேட்கிறாங்க. அவங்க வெளியே போயிட்டாங்க. சரி, அப்ப உம்மு தர்தா திருப்பி கேட்கிறாங்க இவங்கள்ட்ட, அத்துரீதுல் ஹஜ்ஜல் ஆம் சஃப்வானே, இந்த வருஷம் நீங்க ஹஜ்ஜுக்கு போவீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆமா போவேன். அப்ப சொல்றாங்க, அப்படி போனீங்கன்னு சொன்னா ஃபதுல்லாஹ லனா பிஹை, எங்களுக்காக நீங்க அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க, நன்மை துவா செய்யுங்க என்று சொல்லிவிட்டு ஏன் செய்ய சொல்றேன்னு தெரியுமா? அதுக்கு காரணத்தை பின்னாடி சொல்றாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அதாவது ஒரு முஸ்லிமான ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனுக்காக வேண்டி தனிமையில் செய்யக்கூடிய பிரார்த்தனை இருக்கிறது. நம்ம கண்ணு முன்னாடி இருக்காரு, இருக்கும்போது துவா செய்தால் அதை அல்லாஹ் ஏத்துக்குருவான், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடியது அந்த துவாவே அல்ல. இவர் யாருன்னே தெரியல, ஏதோ ஒரு தகவல் உங்க காதுக்கு வருது, இன்னாருக்கு உடம்பு சரியில்லையா, அல்லது இன்னார் ரொம்ப சிரமப்படுறாங்க, மிக கஷ்டமான சூழ்நிலையில மக்கள் இருக்கிறாங்க, பிரார்த்தனை செய்யுங்கள் என்று உங்களிடத்துல சொல்லப்படுகிறது, அல்லது நமக்கே புரிகிறது. இப்படி புரிந்த பிறகு இவங்க சொல்லக்கூடிய செய்தி இந்த இடத்துலதான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அவங்க சொல்றாங்க, நீங்க மறைவான நேரத்துல ஒரு சகோதரனுக்காக வேண்டி அவருக்கு அறியாத புறத்தில் துவா செய்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மலக்கை சாட்டி விடுகிறார். ஃபகால லஹுல் மலக்குல் முவக்கலு பிஹி, இவருக்காக வேண்டி சாட்டப்பட்ட வானவர் இருக்கிறார் இல்லையா, அந்த வானவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? நீங்க அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்றீங்க தனிமையில, ஆனால் உங்களுக்காக சாட்டப்பட்ட வானவர் அருகில் இருந்து கொண்டு அவர் சொல்கிறார், ஆமீன், இது அப்படியே நடக்கட்டும், வலக்கபி மித்தலின், உனக்கும் அதே போல அல்லாஹ் கொடுக்கட்டும் என்று ஒரு வானவர் நமக்கு துவா செய்கிறார். யோசிங்க, நாம வானவருக்கு செய்யல, நாம சாதாரண மனுஷனுக்கு தான் செஞ்சோம். ஆனா நாம ஒரு மனிதனுக்கு செய்ததற்கு பகரம் என்னவென்று சொன்னால், நமக்கு ஒரு வானவர் பிரார்த்தனை செய்கிறார் என்று சொன்னால் எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிடலாமே. யாருக்காவது பொருளாதாரம் எல்லாம் சிரமப்படுறாங்களா, யா அல்லாஹ் இவருக்காக வேண்டி நீ பொருளாதார சுமையை குறைத்து வை என்று கேட்கலாம். கடனால் நம்முடைய தெரிந்தவர்கள் உழன்று கொண்டிருக்கிறார்களா, அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யலாம். அப்படி செய்வதின் மூலம் நம்முடைய பிரார்த்தனை மலக்கு மூலம் அல்லாஹ்விடத்தில் எடுத்து வைக்கப்படுகிறது. யோசிங்க, அப்போ நமக்கு ஆயிரத்தி எட்டு தேவைகள் இருக்கிறது. அந்த தேவைகள் அனைத்தையும் நாம் கேட்பது அது ஒரு அவசியம்தான், அது தேவைதான். அதை கடந்து அடுத்தவருடைய பிரார்த்தனை செய்தோமே ஆனால் ஒரு பொது நலத்தில் சுயநலத்தை அல்லாஹ் ஒழித்து வைத்திருக்கிறான். நாம் அவருக்காக துவா செஞ்சு அது வந்து வீணாய் போகக்கூடியது இல்லவே. அவருக்கு மட்டும் போனா கூட யாரும் செய்ய மாட்டோம், அவருக்கும் போகிறது. உங்களுக்கு ஒரு மலக்கு துவா செய்கிறார் என்று சொன்னால் இதை விட ஒரு வாய்ப்பு நமக்கு வேணுமா? யோசிச்சு பாருங்க. அதனாலதான் சஹாபாக்கள் எல்லாம் மலக்குமார்களுடைய அந்த பிரார்த்தனை எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரால் சொல்லப்படுகிறதோ அது எல்லாத்தையும் போட்டி போட்டுக்கிட்டு அவங்க செய்யறது நீங்க பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தொழுகையில நீங்கள் நிற்கும் பொழுது இதா காலல் இமாம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன், அதாவது கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்னால் நீங்களும் அத்தோடு சேர்ந்து ஆமீன் என்கிற வார்த்தையை சொல்லுங்கள். யாருடைய ஆமீனும் மலக்கினுடைய ஆமீனும் ஒத்து போய் விடுகிறதோ நம்ம ஆமீன் சொல்ற மாதிரி மலக்குமார்களும் அதை ஏற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்கிறார்கள். அப்படி ஒத்து போய் விடுகிறது என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறது என்று மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி, எந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டார்களோ, மனிதனை படைக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, வஇத் கால ரப்புக், அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி கலீஃபா, நான் இந்த உலகத்திலே ஒரு வழித்தோன்றலை படைக்கப் போகிறேன், மனிதனை படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது, இதே மலக்குமார்கள் தான் கேட்டான், நஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக, இறைவா நாங்கள் தான் உன்னை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறோம், வனுகத்திசு லக, உன்னை நாங்கள் துதித்து கொண்டே இருக்கிறோம், எல்லா நேரமும் நம்ம உங்களை தொழுதுட்டே இருக்கிறோம், தஸ்பீஹ் செஞ்சுட்டே இருக்கிறோம், வணங்கிட்டே இருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது ஏன் ஒரு மனிதனை படைக்கிறாய்? அவன் பூமியில போய் ரத்தத்தை ஓட்டுவான், பூமியில் சென்று குழப்பம் செய்வான். இப்படிப்பட்ட மிக மோசமான நாசகார குழப்பவாதி அவனே படைக்கிறையா அல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. அதே மலக்குமார்கள் தான் ஒரு மனிதனுக்கு பிரார்த்தனை செய்வதற்கு போட்டி போடுகிறார்கள் என்று சொன்னால், எப்பேற்பட்ட ஒரு பெருந்தன்மையான, எப்பேற்பட்ட ஒரு நல்ல மனம் கொண்ட ஒரு படைப்பினத்தினுடைய பிரார்த்தனை நமக்கு கிடைக்கிறது என்பதை நம்ம இந்த இடத்துல கவனத்துல கொண்டிருக்கிறோம். இது போல மலக்குமார்கள் மனிதர்களுக்கு துவா செய்வதற்கு அவர்கள் தயாராக தான் இருக்கிறார்கள். நாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்கிறோமா என்பதுதான் முக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு மனிதன் பள்ளிவாசலுக்கு வரும்போது, அதுவும் ஜும்மாவுடைய தொழுகைக்கு வரும்போது, அவன் குளித்து தன்னை சுத்தப்படுத்தி இங்கு வருகிறான், வந்து தொழுது விட்டு வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் கொடுக்காமல், வேறு எதுக்கு இடம் கொடுக்கிற கிடையாது, உள்ள வந்து உட்காந்துட்டு வியாபாரம் என்னாச்சு அது வெளியோட நிப்பாட்டிக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். கதவுக்குள்ள நம்ம வரும்போது உள்ள கால் எடுத்து வச்சுட்டோமா, அல்லாஹ் மஃப்தஹலி அபுவாபு ரஹமத்திகன்னு சொல்லிட்டோம். சொன்னதோட நம்ம வந்து நமக்கு நம்மளே ஒரு அரசு போட்டு வச்சுக்கிற வேண்டியதுதான். இந்த வட்டத்தை விட்டு எங்கேயும் வெளியே போக வேண்டாம், நம்ம மனசும் போகக்கூடாது, ஆளும் வெளியே போக வேண்டாம் என்று முழுக்க முழுக்க பள்ளியிலேயே ஒரு மனிதன் இருக்கிறான். அப்படி அவன் இங்கேயே வேறு நோக்கத்திற்கு இடம் கொடுக்காமல் தொழுகைக்காக வேண்டி இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு கிடைக்கிற நன்மை என்ன தெரியுமா? வானவர்கள் இந்த மனிதனுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம இறைவா இக்ஃபிர் லஹு, இவருடைய பாவத்தை நீ மன்னித்து விடு. துவா செய்கிறான். எதுவரை இந்த துவா? மாலம் யஹ்துத், எதுவரை இந்த மனிதன் ஒழுவை முறித்துக் கொள்ளாமல் இருக்கிறானோ அதுவரை இந்த பிரார்த்தனை நீடித்துக் கொண்டே இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம அன்றாடம் எதை சர்வ சாதாரணமா சின்ன விஷயமா நம்ம நினைக்கிறோமோ இதெல்லாம் ஒரு விஷயமா? நாம் இன்னொருத்தருக்காக துவா செய்யறது பெரிய மலையை புரட்டக்கூடிய காரியம் எல்லாம் இல்லை. சர்வசாதாரணமா துவா செய்யலாம். சீக்கிரம் வந்து நாம பள்ளிக்கு வருவது என்பது முடியாத காரியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதே போல அல்லாஹுடைய மார்க்கத்துல தர்மம் கொடுப்பது என்பது முடியாத காரியம் கிடையாது, எல்லாம் முடியுதுதான். ஆனால் அதை அல்லாஹுக்காக வேண்டி இறை பக்தியோடு பயபக்தியோடு செய்யக்கூடிய நேரத்துல அந்த வானவர்களுடைய பிரார்த்தனை நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், இதற்காக தான் ஹதீஜா நாயகி முதற்கொண்டு பெரும் பெரும் சஹாபாக்கள் கூட போட்டி போட்டுக் கொண்டு அவர்கள் முன் வந்தார்கள் என்கிற செய்தியை நம்முடைய சிந்தையில் ஆழமாக ஏற்றிக்கொண்டு எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.